நகராட்சி நிர்வாகம் மற்றும் உள்ளாட்சித்துறையில் நடந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை பல்வேறு முக்கிய ஆதாரங்களுடன் வழக்கு பதிவு செய்ய தமிழக டிஜிபிக்கு மூன்று கடிதங்களை அனுப்பியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் டிஜிபி உள்ளிட்டோர் மீது வழக்கு தொடர அமலாக்கத்துறை முடிவெடுத்துள்ளது. நகராட்சி துறையில் நடந்துள்ள மேலும் பல ஆயிரம் கோடி ஊழலுக்கான ஆதாரங்களை வெளியிடப் போவதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடியாக அறிவித்துள்ளதால் ஆடிப்போய் உள்ளது ஆளும் கட்சி. சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்படும் என்பதால் அமைச்சர், ஐ ஏ எஸ் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கைது செய்யப்படும் அவல நிலை உருவாகியுள்ளது. இதேபோல மணல் கடத்தல், டாஸ்மாக் ஊழல் போன்றவற்றிலும் அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் உள்ள தடையை நீக்கி அதிரடியாக கைது நடவடிக்கைகள் மற்றும் அமைச்சர்கள் மற்றும் குடும்பத்தினரின் சொத்துக்களை முடக்குவதற்கான பட்டியலையும் எடுத்துள்ளதால் அமைச்சர் தரப்பு மட்டுமின்றி ஆளும் கட்சி மேலிடமும் அதிர்ச்சியில் உறைந்து போய்தான் உள்ளனர். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் அமைச்சராக உள்ள கே என் நேரு தனது துறையில் நடந்த இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு பணி நியமனங்கள் மற்றும் உள்ளாட்சித்துறையில் விடப்பட்ட பல்வேறு பணிகளுக்கான டெண்டர்களில் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித கமிஷன் தொகையாக பெற்ற லஞ்ச பணம் ஆகியவற்றுக்கான முழு ஆதாரங்களுடன் அமலாக்கத்துறை தமிழக டிஜிபிக்கு இரண்டு கடிதங்களை ஏற்கனவே அனுப்பியிருந்தது. மூன்றாவதாக குடிநீர் வழங்கல் துறையில் தலைமை செயற்பொறியாளர் முதல் இளநிலை செயற்பொறியாளர் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான இடமாற்றத்தில் பதினைந்து லட்சம் ரூபாய் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை பெற்றுக்கொண்டு இடமாற்றம் செய்ததற்கான ஆதாரங்களுடன் அமலாக்கத்துறை கடந்த பதினான்காம் தேதியன்று தமிழக டிஜிபி வெங்கட்ராமனுக்கு மூன்றாவது கடிதத்தை அனுப்பியது. இந்த கடிதத்தில் அதிகாரிகள் இடமாற்றத்திற்காக அமைச்சர் முன்னூற்று அறுபத்தைந்து கோடி லஞ்சமாக பெற்றதாகவும் இந்த பணம் முழுவதையும் சட்டவிரோதமாக அமைச்சர் மற்றும் சகோதரர் பெயரில் நடத்தப்படும் கட்டுமான நிறுவனம், ரியல் எஸ்டேட் நிறுவனங்களிலும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளிலும் பினாமி பெயர்களில் முதலீடு செய்யப்பட்டிருப்பதற்கான ஆதாரங்களையும் இந்த கடிதத்துடன் இணைத்திருந்தது. மேலும் இந்த வழக்கில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருப்பதால் இந்த பிரிவின் கீழ் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் அமலாக்கத்துறை கோரியிருந்தது. இந்த கடிதங்களுக்கெல்லாம் தாங்கள் அசைந்து கொடுக்க போவதில்லை. அமைச்சர் மீதும் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மீதும் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்த மறு நிமிடமே அமலாக்கத்துறை வழக்குகளை கையில் எடுப்பதோடு சட்டவிரோத பணப்பரிமாற்றம், ஹவாலா பண மோசடி சட்டம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து அமைச்சர், அதிகாரிகள், உறவினர்களை கைது செய்யவும் இவர்களிடம் நடத்தும் விசாரணை அடிப்படையில் பணம் கடைசியில் பெறப்பட்ட இடமான மேலிடத்தின் முக்கிய பிரமுகரை கைது செய்வதோடு இதன் தொடர்ச்சியாக மேலிட முக்கிய நபர்கள் வரை கைது செய்ய வாய்ப்புள்ளது. டெல்லியில் மதுபான கொள்கை ஊழலில் இறுதியாக முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்து ஆட்சியையே பாஜக பிடித்ததைப் போல தமிழகத்திலும் நடக்க அதிக வாய்ப்புள்ளது.
எனவே எக்காரணம் கொண்டும் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்யக்கூடாது என மேலிடம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தற்போது லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குநராக உள்ள அபய்குமார் சிங் வரும் முப்பத்தொன்றாம் தேதி ஓய்வு பெற உள்ளார். இதனால் தான் ஓய்வு பெறும் வரை எந்த வழக்கும் அமைச்சருக்கு எதிராக பதிவு செய்ய போவதில்லை என உறுதிபட கூறிவிட்டாராம். இவர் ஓய்வு பெற்றதும் தற்போது ஆயுதப்படை டிஜிபியாக உள்ள டேவிட்சன் தான் இந்த பதவியில் நியமிக்க மேலிடம் முடிவெடுத்துள்ளார். இவர்தான் கடந்த நான்கரை ஆண்டுகளாக ஆட்சியாளர்களுக்கு காவல்துறையில் அனைத்துமாக இருந்து வருகிறார். எனவே இவரும் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்ய அனுமதிக்கப் போவதில்லை. எனவே அமலாக்கத்துறையே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தாங்கள் அனுப்பிய ஆதாரங்கள் அடிப்படையில் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்யவில்லை. எனவே வழக்கு பதிவு செய்யாத டிஜிபி வெங்கட்ராமன் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குநர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு தாக்கல் செய்ய போவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த துறையில் நடந்த பல்வேறு ஊழல்கள் தொடர்பான ஆதாரங்களும் தங்களிடம் உள்ளது. அடுத்தடுத்து இந்த ஊழல்கள் குறித்து டிஜிபிக்கு கடிதம் அனுப்ப உள்ளோம். நீதிமன்றம் மூலம் வழக்கு பதிவு செய்ய அனுமதி பெற்றதும் அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்து தொடர் கைது உள்ளிட்ட பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளில் இறங்க உள்ளோம். இதேபோல டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் உறவினரான ஆகாஷ் பாஸ்கரிடம் விசாரணை நடத்த உச்சநீதிமன்றம் கடந்த வாரம் அனுமதி வாங்கியுள்ளது. அடுத்ததாக ஆகாஷிடம் விசாரணை நடத்துவோம். உச்சநீதிமன்றத்தில் மணல் கடத்தலில் நடந்த நான்காயிரத்து எட்நூறு கோடி ஊழல் வழக்குக்கு இடைக்கால தடை வழங்கப்பட்டுள்ளது. இந்த தடை உத்தரவையும் நீக்கி அடுத்தடுத்து தமிழக அமைச்சர்கள் மீதும் பல முக்கிய அமைச்சர்கள், கான்ட்ராக்டர்கள், பினாமிகளை கைது செய்ய அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்து வருவதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வரும் மூன்று மாதங்களும் மத்திய அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை அதிகாரிகளின் அதிரடி நடவடிக்கைகள் இருக்கும் என்ற நிலையிலும் பல்வேறு துறைகளிலும் கடைசி கட்டத்தில் டெண்டர் உள்ளிட்டவைகளை முடித்து வசூல் வேட்டையில் துறை அமைச்சர்களும் ஈடுபட்டுள்ளதாக தலைமைச் செயலக வட்டாரங்கள் கூறுகின்றன. இதையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரகசியமாக கண்காணித்து வருகின்றனர். ஒரு துறையிலேயே கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடிக்கு மேல் லஞ்ச பணம் புழக்கம் இருந்துள்ள நிலையில் மேலும் பல ஆயிரம் கோடி லஞ்சம் வசூல் செய்வதற்கான ஆதாரங்கள் வெளியிட உள்ளதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளதால் அமைச்சர்களும் அதிகாரிகள் மற்றும் மேலிட குடும்பத்தாரும் கடும் பீதியில் உள்ளதாகவே கூறப்படுகிறது.